வழக்காடி பார்த்ததில் எந்த உறுப்பா கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கொடுமுடி வச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்த மகளை, அதனால் உன்னோட பாரத்தை பூரா என் மேலே போடணும் அப்படின்னு சொல்லி உன்னோட கஷ்டத்தை பூரா என் காலடி ஒப்படைச்சிருக்கேன். அதனால் உடல்நலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் எப்போ என்னென்னு தெரியாத சூழ்நிலை அமைஞ்சிட்ருக்குது. அதனால் கருப்பசாமி அதுக்குள்ளே என்னோடய மகனுக்கு நல்லபடியாக திருமணத்தையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து அப்படி தானே வந்து கேட்டால். அதனால் ஒரு பேரம்பேத்தியை பார்க்க வரைக்கும் கொஞ்சம் விரைய செலவாகாமல் கணவனையும் காப்பாற்றி கொடுத்து மகனையும் நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட வந்து பார்த்துருக்கேன். அதானே போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் கல்யாணமும் சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் ஒரு குறிப்பிட்ட காலமாவது எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக கருப்பசாமி கணவனையும் உனக்கு காப்பாற்றி கொடுத்து, அதனால் இருந்தாலும் ஒரு 9 மாத காலத்துக்கு கவனமாக பார்த்துக்கணும், மருத்துவ செலவுக்கு பார்த்துக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி எப்படி எனக்கு பாரமாக போட்டையோ அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாளைக்கு வர முடியாத காரணத்தினால எனக்கு இன்றைக்கி போட்டிருக்கேன். மாதத்தில் 2 டைம் எந்த ஆஸ்பத்திரி எப்போ செக்கப்புக்கு போகணும்னு தெரியாது. அதனால் 15 நாளைக்கு ஒருக்க உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ எனக்கு ரோஜா பூ ஒன்றும் அதே மாதிரி கனியில் ஒரு மாலை போட்டு 3 அமாவாசை 3 பௌர்ணமி கணக்குக்கு 3 மாதம் முடிஞ்சு 4வது மாதம் பிறக்கிறதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி என் மகனுக்கு நல்லபடியாக நானே உனக்கு தொலாவி அமைச்சு உனக்கு நல்ல செய்தி வர அளவுக்கு கருப்பு உருவாக்கினா போதுமா? கல்யாணத்துக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் கணவன் ஆசீர்வாதம் பண்ணுற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பொண்ணு நான் தொலாவி பிடிச்சிட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல? இது 2 நாளைக்கு என் மகனை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. அதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் நீ தான் கருப்பசாமி எனக்கு படிவாசலுக்கு காக்கணும் அப்படின்னு சொல்லி நீ என்னோடய வாசலுக்கு இன்றைக்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கட்டிடு. நான் கூடவே வரம்போ 5 நாளைக்கு ஒருக்க என்னை தவறாமல் வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் தட்டாங்குட்டை வரிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு நல்லபடியாக தொழில் ஏதோ ஓரளவுக்கு அமைச்சு கொடுத்துருக்கான். அதனால் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா, இல்லை நம்ம ஒரு கடையை வச்சு கொடுத்துர்லாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கேன். அதனால் படித்த படிப்புக்கு வேலை தேடலாமா, இல்லை நீ ஹோட்டலே வச்சிடலாமா? நீ சொல்லு, நீ என்ன முடிவு பண்ணி வச்சுருக்க?
சார், நீங்கள்
அதனால் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். அதில் பெருசாக ஒன்றும் இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு ஒன்றும் விரிவாக்கம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதுலேயும் போட்டு ஒரு முதலீடை போட்டு அமுக்க வேணாம். அதனால் படித்த படிப்புக்கு வேலை நான் கருப்பசாமி உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? நீ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு மறுபடியும் ஹோட்டலில் இது கொண்டு போய் குறை வைக்கிற. உன் கூட இப்போ உனக்கு ஹெல்ப்புக்கு இருக்கேன், அப்படியே பண்ணு. உனக்கு இருக்கிற ஹோட்டலில் நல்ல வருமானத்தை கொடுக்குறேன். இன்னும் இருக்கிறத விட நல்ல வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி இன்னும் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து கடன்லேருந்து மீட்டு கொடுத்து படித்த படிப்புக்கு உனக்கு வேலை இன்னும் ஒரு 5 மாதத்துக்குள்ளே வேலைக்கும் ட்ரை பண்ண சொல்லு. சரியா? இது காலத்துக்கு ஹோட்டல் தொழில் அவனுக்கு சரி வராது. நீ இருக்கிற காலங்கள் வரைக்கும் சரி. அவனுக்கு படிச்சுட்டு அதை எதுக்கு ஹோட்டலுக்கு கொண்டு அனுப்புகிற?
சரி சார்.
சரியா? உனக்கு அந்த வேலை வாங்கி கொடுத்தா போதும்ல?
ஆ போதும்.
இல்லை ஹோட்டலே கட்டாயம் பண்ணி தரணுமா?
இல்லை இல்லை.
உனக்கு நான் வேலை வாங்கி தர கருப்பசாமி உத்தரவு. இல்லை நான் ஹோட்டல் வைக்கலான்னு முடிவு பண்ணிகிட்டே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இல்லை சார், அவனுக்கு என்ன விருப்பமாக இருக்குது?
அவனுக்கு விருப்பமெல்லாம் கிடையாது. ஹோட்டல் தொழில் அவனுக்கு சரி வராது.
சரி சரி
உன் கூட உனக்கு வந்து உதவிக்கு இப்போ இருக்கான், உனக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கட்டும், நல்ல வேலை கிடைக்க வரைக்கும். உனக்கு ஹோட்டல் தொழில் இன்னும் 2 மடங்கு உனக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன்.
சரி சார்.
சரியா? தை 8ஆம் தேதிக்கு மேலே நீ நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நம் பேர் காப்பாற்றுற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். எனக்கு மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி எனக்கு மாலை கொண்டாந்து கொடுத்துடணும். சரியா? அதனால் போல் நீ கருப்பசாமி ஊரெல்லாம் சுற்றி போனாலும் நீ பக்கத்துலேயே என்னை வச்சுட்டு உலகமே சுற்றிட்டு வந்துட்ட.
ஆமாம்
அப்படி தானே? ஒரு வியாபாரம் பண்ணணும், நல்லபடியாக அந்த இடத்துலேருந்து தலை தப்பிச்சு வரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி உலகத்தையே சுற்றி பார்த்துட்டு எல்லா பக்கம் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டில போனால் தான் ஒரு 2 மாதம் நல்லாயிருக்கேன், அப்புறம் மறுபடியும் அதே நிலைமைக்கு வந்துடுவோம். அதானே? அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு பொருளாதார பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து படித்த படிப்புக்கும் உனக்கு வேலையை கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? இந்தா முந்தானியில் பிடி. இன்னையிலேருந்து பொருளாதார பிரச்சனை வராது. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். அதை கொண்டு கடையில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் ஒன்றை கொண்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. உன்னை எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரி சார்.
நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். சரியா? இன்றைக்கி இல்லை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார். நான் கருப்பன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி அவனுக்கு படித்த படிப்புக்கு வேலை போட்டு கொடுத்தாச்சு. 5 மாதத்தில் அவனுக்கு வேலைக்கு போயிடுவேன். நீ வர்ற தை 8ஆம் தேதிக்கு மேலே வேலைக்கு ட்ரை பண்ண சொல்லு.
சரி சார்.
சரியா? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது என் மகனையும் கூட்டிகிட்டு வா, உனக்கு நல்லபடியாக அமைச்சு தரப்போ.
சரி
இன்னிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடும்டா மகனே. இதுக்கு வேண்டிய ஊரே சுற்றணுங்கிற அவசியமே இல்லை.
சரி சார்.
நான் உன் பக்கத்துலேயே இருக்கேன். இருக்கேன்ல? இத்தனை நாள் உனக்கு தெரியுமா? தெரியாது. அதனால தான் சுற்றிட்டு வரட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். உன்னி நினச்ச நேரம் இங்கே ஒடியாந்துடலாம். நான் கூடவே வரம்போ.
நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. அப்படியா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊர்? ஊட்டி போயிடுச்சுப்பா, ஊட்டி. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு நல்லபடியாக வருமானம் நல்லா வரணும். எவ்வளவு வெள்ளாமை போட்டாலும் பெருசாக என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் ஆன முயற்சி எடுத்தாலும் எந்த வெள்ளாமையும் இல்லை. அதனால் வர்ற நாளையிலிருந்து உனக்கு நல்லா வெள்ளாமையில் உண்டான ஏற்பாடு கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் நிலத்தை போய் பார்த்தேன். நிலத்தை போய் பார்த்ததில் நமக்கு வீடு கட்டுறதுக்கு அங்கே யோகம் இருக்கா? தாராளமாக வீடு கட்டுறதுக்கு இடத்தையும் அமைச்சு, அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக ஊட்டிலே செட்டில் ஆகிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? சம்மதம் தானே? அதனால் இப்போ பார்த்துருக்கிற இடத்த நல்ல ரேட்டுக்கு கம்மி ரேட்டுக்கு விற்கிறதுக்கு உண்டான ஏற்பாடும் உனக்கு கொடுக்குற மாதிரி அமைச்சு தரேன். அதே போல் கருப்பசாமி வீடு கட்டுறதுக்கும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு வீடு கட்டுறதுக்கு வர மாசி தீர்ந்து பங்குனி மாதம் இடத்துக்கு அதுக்கு உண்டானதை நான் அமைச்சிருவேன் பங்குனிக்கு.
சரிங்க.
சரியா? அதுக்குள்ளே நீ பேசுகிற ரேட்டு ஓரளவுக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீ வாங்கிடலாம்.
இது எப்போ அமையுங்க இந்த இடம்?
என்னது இப்போ தான் நான் இப்போ என்ன சொன்னேன்?
இல்லை, இப்போ அந்த அட்வான்ஸ் இப்போ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு.
உப்பை கொடுக்குறேன்னு சொன்னதை நீ அதை வாங்கிடலாம். உனக்கு ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுக்குற மாதிரி அமைச்சு கொடுத்துறேன். நான் வீடு கட்டுறதுக்கு இடத்த தொலாவி மாசி தீர்ந்து பங்குனி மாதம் உனக்கு அதுவும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
இதுவும் நமக்கு நல்லபடியாக அமையுமா அப்படின்னு இதுவும் அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு நல்ல நேரம் இன்னையிலேருந்தே வந்துருச்சு.
சரிங்க.
அதனால் நீ ஒன்றும் பயப்பட வேணாம். வெள்ளாமையிலே மட்டும் பெருசாக பார்த்தா ஒன்றும் இல்லை, போட்டோம்னா வரும்.
அந்த தோட்டத்தில் என்ன பிரச்சனையும் தெரிய மாட்டேங்குது. எது போட்டால்?
உனக்கு அதெல்லாம் பிரச்சனையை பற்றி யோசிக்க வேணாம். உனக்கு வெள்ளாமை நல்லா வந்தால் போதும்ல. நீ போடுறது முதல் வீண் போகாமல் இருக்கணும், அவ்வளோதானே.
சரிங்க.
நல்ல வருமானம் வரணும். இன்னையிலேருந்து உனக்கு எல்லாமே நல்லபடியாக வந்துடும். சரியா? எனக்கு வந்து சரி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரணும்.
சரிங்க.
சரியா? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு மாலை பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துடும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து வெள்ளாமை காட்டுக்கு எல்லாம் பார்த்து உனக்கு வெள்ளாமைக்கு நல்லபடியாக ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உனக்கு நல்லாவே எந்த முதலீடு போட்டாலும் சரி உனக்கு விரயம் இல்லாமல்,
அந்த தோட்டத்தில் எப்போ போட்டாலும் விரயம் ஆயிருதுங்க.
அதை தான் சொன்னேன், விரயம் இல்லாமல் உனக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். உனக்கு டைம் எல்லாம் முடிஞ்சு நல்ல நேரம் வந்துச்சு. அதனால் அதில் நாளாக அறுத்து போட்டுரு அந்த இடத்துல. சரியா? படிப்பை பற்றி கவலையப்பட வேணாம் மகளே. இன்னையிலிருந்து அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்ல ரேட்டுக்கு நான் கேட்குற மாதிரி எனக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய்
சரிங்க.
நீ கையில் வச்சுக்க. நீ கேட்குற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? இதில் எல்லோரும் உள்ளுக்கு ஜூஸ் போட்டு குடிச்சிடணும். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன்.
அந்த ஊரில் அந்த இடம் தான் சாமி, பூர்வீகத்தில் பிரச்சனை பண்ணி வச்சுருக்காங்க.
மொதல் இதை முடிச்சிருவோம் கொஞ்சம், சரியா? வெள்ளாமையிலையும் பார்த்துட்டு அந்த இடத்தையும் வாங்கிடுவோம். அதுக்கப்புறமா மற்ற பிரச்சனையெல்லாம் முடிவு பண்ணிடுவோம். அது வரைக்கும் எந்த முயற்சி எடுக்க வேணாம்.
சரிங்க.
அங்கே
அவங்க விற்கிற சொல்லிட்டு இருக்காங்க வேறு உங்களுக்கு. எங்கள் மேலே டாக்குமெண்ட்ஸ் இல்லை, அதனால தான் கேட்குறேன்.
அதெல்லாம் உன்னை கேட்க உனக்கு வர்றது உனக்கு வந்தால் போதும்ல, அவ்வளோதானே. உன் பேர் அதில் எதுவும் இல்லை, அதானே? உன்னை கேட்காம விற்றுருவானோன்னு உனக்கு ஒரு கோவரமாக பயமாக இருக்குது. அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன். நீ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் போடு, மற்ற அதுக்கு முடிவு பண்ணி கொடுத்துட்றேன்.
சாமி இது எங்க?
இதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லபடியாக வெள்ளாமையில் அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி இதே ஊரில் நல்லபடியாக கடன்லேருந்து ரிலீஸ் ஆகி வரணும் அப்படின்னு ஒன்று நீ பாங்க கைப்படாமல் வச்சிரு, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் முத்தூர் போயிடுச்சுப்பா, முத்தூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே.
சாமி.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ நினச்சது போல் கரெக்டாக நான் வரணும் அப்படின்னா நீ நான் சொன்ன டைமுக்குள்ளே வந்துடுவேன்.
சாமி. சரி சரி.
அதுக்கு நீ எப்படி கண்ணியமாக இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் ஒரு வாய்ப்பு கொடுத்து என் மனைவி இப்படி நான் இப்படி அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சரி. சரி சரி.
அதனால் ஒரு சதி பண்ணி தான் பிரச்சனையை உண்டு பண்ணி வேலையில் சுலபம் பண்ணி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண்ணினதுக்கு காரணம் நீயா எடுத்து தோளில் போட்டு நீயா செமந்து நீயா அவனுக்கு காசையும் கொடுத்து கடின விலைக்கு வாங்கிட்டேன், அதானே?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதனால் இன்னியெல்லாம் எதுவும் பண்ணினாலும் அது சரி வராது.
சரி சரி.
அதனால் நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்துட்டேன்.
சரி சரி.
அதனால் அதை பற்றி நீ பயப்படவே வேணாம்.
சரி சரி.
அதே போல் நான் கருப்பசாமி இருக்கிற மாதிரி கரெக்டாக விரதம் இருந்தால் சரியாயிருமா? கண்டிப்பாக சரியாயிரும்.
சரி சரி.
சரியாகி நான் சொன்ன டைமுக்குள்ளே உனக்கு நான் வந்துடுவேன்.
சரி சரி.
அப்படி வந்தால் போதும்ல?
சரி சரி. வந்தால் போதுங்க.
நான் கருப்பசாமி அமைச்சு தரவா.
சரி சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சரி.
எனக்கு வர்ற அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மரம் வாங்கிட்டு வரணும்.
சரி சரி.
நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி எல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி சரி. சரி
இதை எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி. சரி
இன்றைக்கே உன் படிவாசலில் நான் வந்துடுறேன்.
சரி. சரி.
நீ நினச்சது மாதிரி 3 வருஷத்துக்குள்ளே நீயும் சொல்லலாம்.
சரி சரி.
அதுக்குண்டான வாய்ப்பு முடிவு பண்ணியாச்சு.
சரி சரி.
தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் காரணம் பேட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்த மகளை சுற்றி பார்த்துட்டு வந்ததில் வாகனத்தை நான் போன டைமே கருப்பசாமி நான் சொன்னேன், கொடுத்துடலாம்லாமானேன்னு. நீ கூட இல்லை, நமக்கு நல்ல வண்டியாக இருக்குது, என்னை காப்பாற்றிருச்சு, அதனால் சரி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு. அதனால் கொடுத்துடலாம்னு தான் வந்திருக்கு. கொடுத்துடலாம், அப்படியே கொடுத்துரு. கொடுத்துட்டு உனக்கு நல்ல வண்டியாக வாங்கிடலாம், சரியா? இப்போதைக்கு வாங்குறதுக்கெல்லாம் என் கண்ணுக்கு தெரியல, இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறியா? கொடுத்துட்டு அப்படியே காசை போட்டு டியூவை போட்டு எடுத்துரு. அதுக்கு உண்டானதை நான் கருப்பசாமி உனக்கு வருமானத்தை கொடுத்து கடனையும் கட்டி, அதே போல் கருப்பசாமி உனக்கு இப்படி போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். கொடுக்கல் வாங்கல் அதையும் நல்லபடியாக உனக்கு இருக்கிற பணத்தையெல்லாம் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து நமக்கு தொழில் நல்லபடியாக எப்போ ஓடும்? தை 13ஆம் தேதிக்கு மேலே உனக்கு நல்லபடியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எச்சாயிரும் நீ செய்கிற வேலை, சரியா? அதே போல் நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு வேறு என்ன குழப்பம் இருக்குது?
சொல்லு. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நமக்கு விளக்கு போட்டு கருப்பசாமி என் பேரை சொல்லி நான் சொல்கிற டைமில் நீ எந்திரிச்சு விளக்கு போட்டு நான் வந்து கருப்பசாமின்னு என்னை மனசில் நினச்ச அப்படின்னா உனக்குள்ள பிரச்சனையை நான் கருப்பன் தீர்த்து கொடுத்து வர தை தீர்ந்து மாசி பங்குனி மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே, பங்குனி 13ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எந்த வித வாக்குவாதமும் இல்லாமல் எல்லாரும் போல் நம்மளும் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு நீயும் புரிஞ்சுக்குவ, நீயும் புரிஞ்சுக்குவ. அது வரைக்கும் தவறாமல் நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு தகப்பனை வர சொல்லிடு. முடிஞ்சால் நீயும் வந்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். சீக்கிரமாகவே பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல செய்தியும் நடக்கிற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து எல்லாம் நல்லபடியாக காப்பாற்றினா போதுமா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? ஒன்றை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, ஒன்றை கொண்டுட்டு போய் ஒன்று ஆஃபீஸில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறோம். சரியா? நாளைக்கு வந்து என் தகப்பன் எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு.
சரி சார். சரி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன்.
எலுமிச்சங்கனி சாமி, எலுமிச்சங்கனி அந்த கனி.
அமாவாசை.
ஆமாம், இந்த
எதுக்கு?
இல்லை, தனி
கனி கொடுத்துட்டு கொண்டு வர சொல்லியிருந்தீங்க.
அதைத்தான் நான் சொல்லிட்டேனே. எப்போ சொல்லியிருக்கேன் உனக்கு?
அமாவாசை.
அமாவாசை தவறாமல் கொடுக்கணும். நான் சொல்கிற டைமுக்குள்ளே கொடுத்தீங்கன்னா நான் அதை தொலாவி நான் செய்தி நல்ல செய்தி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி சார்.
இப்போ இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வரணும் அப்படிங்கிறது முடிஞ்சால் நீ வா, இல்லைன்னா தகப்பனை வர சொல்லிடு.
சரி சார்.